மரண பயம் போக்கும் கால பைரவர் என்று இங்கு போற்றப்படுகிறார். இங்கு வாலீஸ்வரர் சந்நிதியை விட காலபைரவரின் சந்நிதியே பெரிதாக உள்ளது. ஆனால் இங்கு நந்திதேவருக்கு பதிலாக ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். காலபைரவரின் அனுமதி இல்லாமல் சிவலிங்கத்தை எடுத்துச் சென்றதால் அனுமனை தடுத்து நிறுத்தி அவருடன் போரிட்டார். இங்கே சிவபெருமானுக்கு முன்பாக ஆஞ்சநேயர் இருப்பதால்தான் பிரதோஷ வழிபாடு நடைபெறுவதில்லை. இந்த வீடியோவில் வாலீஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமகிரி வாலீஸ்வரர் கோவில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரத்திற்கு அடுத்து ராமகிரியில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக அருள்மிகு வாலீஸ்வரர் மற்றும் சந்தான பிராப்தி பைரவர், அம்பாள் அருள்மிகு மரகதாம்பிகை ஆகியோர் அருள்பலிக்கின்றனர். இக்கோவில் தேவார வைப்புத் தலமாகும். பல்லவர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டில் திருப்பணிகள் செய்யப்பட்டதாக சொல்லப்படும் இந்த கோவிலுக்கு பிற்காலச் சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் திருப்பணிகள் செய்திருக்கின்றனர். சிவாலயங்களில் சிவபெருமானின் சந்நிதிக்கு முன்பாக நந்திதேவர்தான் வீற்றிருப்பார். ஆனால் இங்கு நந்திதேவருக்கு பதிலாக ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். இங்கு வாலீஸ்வரர் சந்நிதியை விட காலபைரவரின் சந்நிதியே பெரிதாக உள்ளது. குழந்தை வரம் தரும் ஆலயமாக கருதப்படுகிறது. இங்கு எப்போதும் நந்தி வாயிலிருந்து நீர் சுரந்து கொண்டிருக்கும். க்ஷேத்திரம் மரண பயம் போக்கும் கால பைரவர் தலமாகும். பஞ்சபிரம்ம தலங்களில் ஒன்று. மலைக்கு மேல் முருகனின் ஆலயம் உள்ளது. இத்தனை சிறப்புகளையும் ஒருங்கே கொண்ட புண்ணிய தலம்தான் ராமகிரி. எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வந்து பைரவரை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியதும் குழந்தையைக் கொண்டு வந்து பைரவருக்கு கொடுத்துவிட்டு பிறகு பைரவரின் வாகனமான நாய் உருவத்தை விலையாகக் கொடுத்து திரும்பவும் குழந்தையைப் பெற்றுச் செல்கிறார்கள். இந்தக் கோவிலில் காலபைரவர் சந்தான பிராப்தி பைரவராக அருள்கிறார். இந்த ஆலயத்தின் தல வரலாறு ராமாயண காலத்தோடு தொடர்புடையது. இலங்கை வேந்தனான ராவணனை வதம் செய்ததால் ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. தீய ராமன் பிரம்மஹத்தி தோஷத்தைப் போக்கிக் கொள்ள ராமேஸ்வரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட நினைத்தார். சிவலிங்கம் கொண்டுவர அனுமனை காசிக்கு அனுப்பினார். காசியின் காவல் தெய்வமாக இருக்கும் கால பைரவரின் அனுமதியை கேட்காமல் ANUMAN சிவலிங்கம் எடுத்துக்கொண்டு திரும்பினார். தம்முடைய அனுமதி இல்லாமல் சிவலிங்கத்தை எடுத்துச் செல்லும் அனுமனைத் தடுத்து நிறுத்தி அவருடன் போரிட்டார் காலபைரவர். ஆனால் தேவர்கள் அனைவரும் ஒரு நல்ல காரியத்துக்காகவே ராமரின் பூஜைக்காக சிவலிங்கம் தேவைப்படுவதைக் கூறி ANUMAN சிவலிங்கம் கொண்டு செல்வதாகவும் அன்பு கூர்ந்து தடை செய்ய வேண்டாம்.
காலபைரவரும் அரைமனதுடன் ANUMAN சிவலிங்கத்தை எடுத்துச் செல்ல அனுமதித்தார். இருந்தும் காலபைரவரின் மனம் சமாதானம் ஆகவில்லை. எப்படியாவது சிவலிங்கத்தை மீட்க வேண்டுமென்று நினைத்தவர் சூரிய பகவான் மற்றும் வருண் பகவான் ஆகியோர் துணையுடன் அனுமனுக்கு கடுமையான தாகம் ஏற்படும்படி செய்தார். அப்போது காலபைரவர் கங்காதேவியிடம் ஒரு நீர்நிலையை ஏற்படுத்துமாறு கூறினார். குளத்தைக் கண்டதும் அனுமனுக்கு உற்சாகம் பெருக்கெடுத்தது. கையில் வைத்திருக்கும் சிவலிங்கத்தை யாராவது வாங்கிக் கொண்டால்தானே தண்ணீர் அருந்த முடியும். ANUMAN சுற்றுமுற்றும் பார்த்தார். அதற்காகவே காத்திருந்த காலபைரவர் ஒரு சிறுவனாக வடிவம் கொண்டு ANUMAN முன்பாகத் தோன்றினார். ANUMAN சிறுவனிடம் சிவலிங்கத்தை கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு தண்ணீர் அருந்தினர். சிறுவனாக வந்த காலபைரவர் சிவலிங்கத்தை வைத்துவிட்டு மறைந்துவிட்டார். ANUMAN தான் கொண்டு வந்த சிவலிங்கம் தரையில் வைத்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். உடனே சிவலிங்கத்தை கைகளால் எடுக்க முயன்றார் மற்றும் வாலினால் கட்டி இழுக்க முயன்றார். அப்போதும் வடக்கு முகமாகச் சிவலிங்கம் திரும்பியதே தவிர எடுக்க முடியவில்லை. ANUMAN சிவலிங்கத்தை கீழே வைத்தது காலபைரவர்தான் என்று உணர்த்துக் கொண்டார். காலபைரவரை வழிபட்டு அவருடைய அருளால் மற்றொரு சிவலிங்கத்தை பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் சென்றதாக தலவரலாறு கூறுகிறது. தனக்கு இப்படி ஒரு நிலை இந்த குளத்தால்தானே ஏற்பட்டது என்ற கோபத்தில் ANUMAN அங்கிருந்த சிறு மலையை பெயர்த்து குளத்தில் வீசினார். ANUMAN ராமபிரானின் வழிபாட்டுக்காக கொண்டு வந்த சிவலிங்கம் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் ராம என்ற பெயரையும், ANUMAN வீசிய சிறு குன்று மலையாக நிலைத்ததால் கிரி என்ற பெயரையும் சேர்த்து அந்த ஊருக்கு ராமகிரி என்ற பெயர் ஏற்பட்டதாகச் சொல்கிறார்கள். சிவலிங்கத்தை ANUMAN வாலினால் கட்டி இழுத்ததால் இறைவன் வாலீஸ்வரர் திருப்பெயர் கொண்டார். சந்நிதிக்கு நேராக ஆஞ்சநேயரும் அவருக்கு அடுத்தபடியாக நந்திதேவரும் காட்சி தருகிறார்கள். அம்பிகையின் திருநாமம் மரகதாம்பிகை. காலபைரவர் சிவலிங்க பிரதிஷ்டைக்குக் காரணமாக இருந்தால் சந்தான பிராப்தி பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கே சிவபெருமானுக்கு முன்பாக ஆஞ்சநேயர் இருப்பதால்தான் பிரதோஷ வழிபாடு நடைபெறுவதில்லை என்று தெரிவித்தார்கள். கோவிலுக்கு வெளியில் ஒரு தீர்த்தக்குளம் இருக்கிறது. அந்த தீர்த்தக்குளத்தின் ஒரு கரையில் இருக்கும் நந்தி சிலையின் வாயில் இருந்து தண்ணீர் தீர்த்தக்குளத்துக்குள் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீர்த்தம் நந்தி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் இருந்து வருடம் முழுவதும் தண்ணீர் கொட்டிக் கொண்டு இருக்குமாம். இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. தண்ணீர் சுவையாக இருக்கும். நோய்களை குணப்படுத்தி ஆரோக்கியம் தரும் வல்லமை மிக்கதாக இத்தீர்த்தம் உள்ளது என்கிறார்கள். கோவில் தெய்வங்கள் விநாயகர், பிரம்மதேவர், விஷ்ணு, ஷண்முகர், அமர்ந்த கோலத்தில் வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, சூரிய பகவான் போன்ற பரிவார தெய்வங்களும் அருள் புரிகின்றனர். கோவில் நேரங்கள் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. கோவில் முகவரி: ராமகிரி முருகன் கோவில், கால்படிகள், ஆந்திர பிரதேசம் ஐந்து ஒன்று ஏழு ஐந்து எட்டு ஒன்று. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.